இனி மூன்றாவது கூறு எது? ஐந்து அவத்தைத்தே. இந்த ஆன்மா ஐந்து வகையான அவத்தைப்பட்டு அறியும். இதை பற்றி விரிவான செய்திகள் ஏற்கனவே நாம் சிவப்பிரகாசத்தில் விரிவாக படிச்சிட்டோங்க. எனவே இங்கெல்லாம் விரிக்கலாம் மாட்டோம், சொல்லிக்கிட்டு ஓட வேண்டியதுதான். ஏன்னா மறுபடியும் அதே சொல்லிட்டு இருக்க முடியாது இல்லையா? பாருங்கள். இனி இவ் ஆன்மா சாக்கரம் சொப்பனம் சுழுத்தி துரியம் துரியாதீதமாய் உள்ள பஞ்சா அவத்தினாய் நிற்கும். பஞ்சுனா அஞ்சு, பாஞ்ச் அஞ்சு, அஞ்சு வகையான அவத்தைப்பட்டு நிற்கும். பாருங்க, ஆன்மா கருவிகளுடன் கூடி பிரியும் நிலையில் நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிர்ப்படங்கள். அது அப்படியே வடமொழியில் சாக்கரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம். இது தமிழில் சொல்லியிருக்கு, அது வடமொழியில் சொல்லப்பட்டிருக்கு, அவ்வளோதான். உயிர்ப்படங்கள் ஆகிய நிலைகள் வேறுபாடுகளை உடையதாய் நிற்கும். நாம் இந்த அஞ்சு அவத்தையே நாள்தோறும் அனுபவிக்கிறோம் இல்லைங்களா? இப்போ நனவுல இருக்கிறோமா கனவுல இருக்கோமான்னு தெரியல. நனவுல இருந்தீங்கன்னா நாங்கள் சொன்னது ஏதாவது காதுக்குள்ளே போகும். கனவுல நின்னையில் இருந்தால் நீ பாட்டுக்கு சொல்லுப்பா ஆனது ஆகட்டுன்னு இருக்கும் இல்லைங்களா? அதுதான். எனவே நனவு, கனவு, உறக்கம், அது சாப்பாட்டுக்கு அப்புறம் வரும் உறக்கம், பேர் உறக்கம். இன்னும் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டீங்கன்னா நல்லா வந்துடும். அப்போ தான் இது அது நடக்கிறது. எனவே சொல்றார், அதுதான் மல சொரூபத்தின் மறைந்து அரூப சொரூபியாய் நிற்றலான். அந்த ஆணவ மலம் அறிவை மறைத்து நிற்பதனால தான் இந்த அவத்தை உயிருக்கு நிகழ்கிறது. நமக்கு ஏன் அறிவு மறைஞ்சு மறந்து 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 போகிறோம்? மலச்சார்பு காரணமாக. அந்த மலச்சார்பு நீங்கள் சிவச்சார்பு வந்துச்சிங்கன்னா அறிந்தவாறே இருந்துடலாம், நமக்கு வாய்ப்பு இல்லை. பாருங்க, ஆணவ மலத்தால் மறைக்கப்பெற்ற ஆன்மா உருவமில்லாத தத்துவங்களாகிய கருவிகளுடன் கூடியிருக்கும் நிலையில் செயல்படும் தத்துவ கருவியின் எண்ணிக்கை கூடியும் குறைந்தும் வரும் நிலையில் ஐந்து நிலை வேறுபாடுகளை அடையும். இது நாம் ஏற்கனவே படிச்சுட்டோம். 35, 25, 3, 2, 1. தெரியாது, ஆனால் 35, 25, 3, 2, 1ன்னு படிச்சிருக்கிறோம். மகிழ்ச்சி. அது மட்டும் ஞாபகம் இருந்தாவே மகிழ்ச்சி தான். சரி பாருங்க. ஒன்று அணையா மூலத்து உயிர் அணையும் நாபியினில் சென்று அணையும் சித்தம் இதயத்து மன்ற ஏய் ஐ ஐந்தாம் நன்னுதலில் கண்டத்து வாக்காதி மெய்யாதி விட்டு அகன்று வேறு. நம்ம சிவப்பிரகாசம் படிக்கும் மேலிருந்து கீழே படித்தோம், இவர் கீழேருந்து மேலே சொல்கிறார். மூலாதாரம் அப்படிங்கிற இடத்துல ஒன்று, எது? புருடன். மேலே ஏறிச்சு, அதோட பிராணன் கூடுச்சு, ரெண்டாச்சு. நெஞ்சுக்கு வந்துச்சு, மூணாச்சு. சித்தம் வந்து கூடுச்சு. கண்டத்துக்கு வந்துச்சு, 25 கருவிகள். இந்த 3 இல்லாமல் மீதி 23.
அந்த 23 என்ன அப்படின்னு கேள்வி கேட்டால் ஐயா கொடுத்துருக்கிறாரு, படித்து பார்த்துங்க. சிவப்பிரகாசத்தில் ஏற்கனவே விளக்கமாக சொல்லிட்டோம், பார்த்துக்கோ. இப்போதைக்கு நம்ம நம்பர் சொன்னால் போதும், ஏன் மீதி திரும்ப திரும்ப சொல்லியிருக்க வேண்டிய உங்களுக்கு ஏற்கனவே சொல்லப்பட்டது தான். எனவே இதய இங்கே கண்டத்தில் 25, புருவ மத்திக்கு 35 பாட்டை தான் பாருங்கள். எனவே இவ்வாறு மேலே வந்த உடனே 35 கருவி, இவ்வாறு 5 அவத்தைப்பட்டு அறியும் உயிர் அப்படின்னு கொடுத்துட்டார். இனி அடுத்த பாட்டு பாருங்கள், இதுக்கான விளக்கமெல்லாம் பின்னாடி கொடுத்துருக்கிறாருங்க. இதைத்தான் நாம் சிவப்பிரகாசத்தில் கேவல அவத்தை அப்படின்னு எடுத்துக்கொண்டு சாக்கரம் 35 என்னென்ன, 25 என்ன எல்லாம் இங்கே ஐயா விளக்கமாக 60, 84, 85 ரெண்டு பக்கத்தில் விளக்கமாக கொடுத்துருக்கிறாரு. இது சிவப்பிரகாசத்துலேயே படித்தாச்சு, அதனால் நான் தாண்டி போகிறேன். இல்லைன்னா நான் இன்னொரு தடவை சொல்லலாம், நமக்கு அது ஏற்கனவே படிச்சிருக்கிறோம், தெரிஞ்சது தான். அதனால் வேகமாக அடுத்த பாட்டு போகிறோம் பாருங்கள். இப்போ ரெண்டாவது பாட்டு. லாடத்தே சாக்கரத்தை எய்திய உள்ளம் இலாடத்தே 5 அவத்தை எய்தும் இலாடத்தே இவ்வ இந்திரியத்து அத்துறைகள் கண்டு அதுவே அம் அவற்றின் நீங்களது ஆங்கு. இது இந்த சகல அவத்தை சுத்த அவத்தை. ஏன்னா நம்ம சிவப்பிரகாசத்தில் 3 பாட்டிலே மூணையும் படித்தோம். அதாவது முதல் பாட்டில் அவத்தைனா என்னன்னு படித்தோம், அது குறைஞ்சு கூடுவது பற்றி படித்தோம். இறங்குனா கீழால் அவத்தை, ஏறுச்சுன்னா மேலால் அவத்தை. இப்படி இறங்கி ஏறாமல் புருவ மத்தியிலே நின்று விட்டால் அது மத்தியால் அவத்தைன்னு பேர். இங்கிருந்து உச்சி பகுதியிலிருந்து மேலே ஏறுமானால் அதுக்கு பேர் சுத்த அவத்தைன்னு பேர். இதைத்தான் இந்த பாட்டிலையும் சொல்லியிருக்கிறார். அவர் ஒரே பாட்டில் ரெண்டையும் சொன்னார், இவரும் அதே மாதிரியே சொன்னார். அப்படி இல்லை, இவர் சொன்ன மாதிரியே அவரும் சொன்னார். ஏன் இவர் தான் சொன்னவர். சிவஞான போதும் தான் முதல்ல, சிவப்பிரகாசம் பின்னாடி வந்த நூல். எனவே மெய்கண்டா சொன்ன மாதிரியே அவரும் சொல்லியிருக்கிறார். பாருங்க, லாடத்தே புருவ நடுவின் கண் சாக்கரத்தை எய்தி, சாக்கரம் நனவு நிலை, நனவு நிலையை அடைந்த உள்ளம், உள்ளம்னா ஆன்மா. இலாடத்தே எல்லா கருவிகளும் எழுச்சியுற்று தொழிற்படும் அப்புருவ நடுவிலே. முன்ன பாட்டில் குறையுது கூடுது, இந்த பாட்டில் அப்படி இல்லை, இங்கேயே தங்கி நிற்கிது. எனவே இது சகல அவத்தை என்கிற மத்தியால் அவத்தை. எனவே 5 அவத்தை எய்தும். சாக்கரத்தில் சாக்கரம், சாக்கரத்தில் சொப்பனம், சாக்கரத்தில் சுளுத்தி, சாக்கரத்தில் துரியம், சாக்கரத்தில் துரியாதீதம் ஆகிய 5 அவத்தைகளை அடையும்.
இது ரெண்டாவது நிலை. லாடத்தே அதே இடத்திலிருந்து புருவ நடுவில் அவ்வவ இந்திரியத்து அந்தந்த இந்திரியங்களால் அத்துறைகள் கண்டு அந்த புலன்களை நுகர்ந்து அதுவே அப்பொழுதே அவ்வவற்றின் நீங்கள் அந்தந்த புலன்கள் உணராமல் மறைந்து விடுதலாகும். அவ்வாறு நிகழ்தல் சாக்கரத்து சகலமாகும். அது ஆங்கு அந்த சகல அவத்தையும் அந்த சுத்த அவத்தையும் நின்மல சாக்கரம் முதலிய 5 வகைப்படும். நின்மல சாக்கரம், நின்மல சொப்பனம், நின்மல சுளுத்தி, நின்மல துரியம், நின்மல துரியாதீதம் என்று கொடுக்கப்பட்டிருக்குங்க. இதனுடைய விரிவும் கீழே ஆசிரியர் கொடுத்துக்கிறார், நீங்கள் அதை பார்த்து கொள்ளலாம். எனவே இப்போ நான்காம் நூற்பாவில் என்ன படித்தோம் அப்படின்னு கேட்டால், அந்த கரணம் ஆன்மா அல்ல, அது வேறு அப்படின்னு படித்தோம். அடுத்தது அந்த கரணம் எது போலன்னு கேட்டால், நுண் அறிவில் குறைவாக இருக்கிற அரசனுக்கு அமைச்சர்களைப் போல. எனவே நமக்கு 4 அமைச்சர் இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட அமைச்சர்கள்? அறிவில் சிறந்த அமைச்சர்கள். நாம் யார்? அறிவு கம்மியாக இருக்கிற மன்னன். எனவே நமக்கு மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற 4 அமைச்சரை நமக்கு சாமி கொடுத்துருக்கிறார் இல்லைங்களா? எனவே 4 அமைச்சர்களோடு கூடி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அது நல்ல ஆட்சியாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம ஆட்சியை எப்படி சொல்கிறது, மோசமான ஆட்சி தான் நாம் பண்ணுறோம். எனவே அது ஆனால் அவர் கொடுத்தது. இப்போ நாம் எதுக்கு ஒரு அரசை தேர்ந்தெடுக்கிறோம்? நல்லா இருக்கட்டும், நல்ல மக்களை பார்த்துக்குவாங்கன்னு. அது நல்லா இல்லைன்னா அது ஆறு குத்தம், நம்ம குத்தங்கிற கணக்கு மாதிரி தான். இப்போ நமக்கு சாமி கொடுத்துட்டாரு, அவர் நல்லதாக தான் கொடுத்தாரு, நமக்கு அறிவு நல்லா இல்லை, அதனால மோசமாக ஆட்சி நடத்திட்டு இருக்கு. எனவே நம்ம அந்த கரணத்தை கொண்டு நல்ல ஆட்சி செய்யாமல் நாம் செய்கிற ஆட்சி நல்லாட்சியாக இல்லை. ஒருவேளை நீங்கள் நல்ல நெறியில் நின்று வழிபாட்டில் உரிய வண்ணம் பயன்படுத்தி கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் நல்லாட்சி நடத்துகிறீங்கன்னு அர்த்தம். எதெல்லாம் நூலில் சொல்லப்பட்டதோ அந்த வண்ணம் பின்பற்றி வந்தீங்கன்னா உங்கள் ஆட்சி நல்லாட்சி. அதுக்கு என்ன பண்ணும்? அதுக்குரிய பரிசு கிடைக்கும். எனவே அது அடுத்து என்ன சொன்னார்? 5 அவத்தைப்படும்னார். அது மூணாவது கூறு. எனவே அந்த கரணம் அவற்றின் ஒன்றன்று அவை சந்தித்தது ஆன்மா அமைச்சு அரசு ஏய்ப்ப நின்று 5 அவத்தை தே அப்படின்னு 2 3 கூறாக பிரித்து சொல்லியாச்சு. எனவே இன்றைக்கி நம்ம காலை அமர்வில் நம்ம இதுவரைக்கும் 2 நூற்பாவை பார்த்துட்டோம். இனி மூன்றாவது நூற்பாவாக ஐந்தாம் நூற்பாவுக்கு போகிறோம். இன்னும் சாப்பாடு வரலைங்க, நம்ம இன்னும் நடத்தி தான் ஆகணும் இல்லைங்களா? சாப்பாடு வந்து நிறுத்திடலாம், உணவு இன்னும் வரல, அதனால் வேறு வழியில் நீங்கள் உட்கார்ந்து தான் ஆகணும்.